மகாபெரிவாளை சரணம். மார்கழி மாதத்து இரண்டாம் நாள் திருநாள். இரண்டாவது திருவாசகத்திலிருந்துள்ள thiruvembavai இரண்டாவது பாடல் பார்க்கலாம். பாசம் பரஞ்சோதிக்கு என் பயிரா பகல் நாம் பேசும் போதே போதே போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு பூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் கூசும் மலர் பாதம் வந்தருள தந்தருள வந்தருளும் நேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். இப்போ ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம்? 9 நவசக்திகளாக ஒருத்தருக்கொருத்தர் எழுப்பி அந்த விடியற்கால நேரத்தில் அந்த சிவனை போய் பார்த்து அந்த அந்த தரிசனத்தை கண்ணார கண்டு உய்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் எழுப்புறான்னு பார்த்தோம். இந்த பாடலில் சர்வபூதமணி பலப்பிரமதனியை எழுப்புகிறாள் அப்படி தான் இருக்குது. இந்த ரெண்டாவது ரெண்டு சக்தியுமா சேர்ந்து இப்போ மூணாவது சக்தியை எழுப்பியாகணும். அப்போது ஏற்கனவே நம்ம போன பாடலில் பார்த்தோம், யார் படுத்துன்னு இருக்காளோ, அதாவது 8 வரிக்குள்ளர 3 பேர் பேசுகிறதா வந்திருக்கு. அதில் அந்த எந்திருக்க மனசில்லாமல் அப்படியே மிதக்கிற அப்படியே அந்த ஈசனோட நாமத்தை கேட்டு மயிர்கூச்செறிந்து அவள் படுத்துன்னு இருக்கா. அவளை பற்றி இப்போது ஒத்தி என்ன சொல்கிறா? பரஞ்சுடராகிய சிவபெருமானிடத்தில் நாம் எல்லாரும் பற்றுடையவர்கள். அவர்கிட்ட தான் நமக்கு என்ன இருக்குது? மையல் இருக்குது. அவர்கிட்ட தான் அவரோட சாநித்தியம் தான் பெருசுன்னு நினைக்கிறோம். அவருடைய அன்புக்கு விளங்குபவர்கள். இரவும் பகலும் அவனுடைய புகழையே பேசுகிறோம், அவரோட புகழையே பேசுகிறோம். அதை தவிர்த்து வேறு எதுவுமே ஓம் நம சிவாய தவிர்த்து வேறு எதுவுமே பேசுறதில்ல. அப்படி இருந்தும் நேரிழையே எப்போதிலிருந்து இந்த மலர் விரித்த, அதாவது அப்போல்லாம் அந்த மஞ்சத்தில் மலர் விரித்து வாசனையோடு தூங்குற வழக்கம் இருந்திருக்கும் போல் இருக்கு. இம்மலர் விரித்த அமளியின் மீதிலேயே நீ ஆறாத விருப்பம் வச்சிருக்கியே அப்படின்னு கேட்குறா. முதலாளர்கள் எழுப்புறவ கேட்குறா. அதுக்கு என்னன்னா, சிவனை மறந்து வந்து உனக்கு இந்த தூக்கம்தான் உனக்கு பெருசாகிடுதா அப்படின்னு திட்டுற மாதிரி கேட்குறா. அதுக்கு படுத்துன்னு இருக்கிறவளுக்கு ரொம்ப கோபம் வருது. அவ எழுந்துண்டு கோபத்தோடு கேட்குறா, நேரிழையே சீச்சி, என்ன இப்படி என்ன நீ நினைக்கிற என்னை பற்றி? நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு அர்த்தத்தோடு தான் பேசுகிறதா உங்களுக்கு நினப்பா? பொருளுள்ள இதானா அப்படின்னு கேட்குறா. அந்த மாதிரி வார்த்தையா நீ பேசுகிற அப்படின்னு கேட்குறா.
இன்னொருத்தி அதுக்கு சமாதானப்படுத்துகிறா, இவ கோச்சுன்ற போகிறா அப்படின்னு சமாதானப்படுத்தி. ஏன்னா அவளுக்கு எப்படிமா இருக்குது, சிவனை போய் தரிசனம் பண்ணணும், சீக்கிரம் போகணும்னு. அதனால் அவ சொல்கிறா, தேவர்கள்லாம் அறிந்து போற்றுதற்குரிய சக்தியற்றவர்களாகி வெட்கி நிற்கின்றோம் நம்மெல்லாம். யார்? அறிதற்கரிய பெருமையுடைய சிவனோட மாலையன் தேடி கண்டுபிடிக்க முடியாத பெருமையுடையவர் இல்லையா? அதனால் அந்த பெருமையுடைய இறைவனோட மலர் பாதங்கள் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அவன் ஒளி வடிவினன், ஜோதி ஜோதி வடிவானவன் தான் சிவன். சிவலோகத்தை தனக்கு உரிமையாக கொண்டு தன்னோட பாதங்களில் நமக்கு எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்துருக்கான். நமக்கு எல்லாருக்கும் அடைக்கலம் கொடுத்து அந்த அருளல், உன்னோட அருள் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம கேட்குறோம். அவன் கருணை பெருக்கி சொல்லுவா, அழுதால் பெறலாம் சிவனை அப்படின்பா. ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டால் போதுமா, அப்படியே இலகி போயிடுவாரா சிவன். பேர்பட்ட அருளாளன் அவன். அதனால் தில்லை சிற்றம்பலத்தினுள்ளே தானே எழுந்தருளி வந்திருக்கிறான். கருணை வள்ளலான, அதாவது அங்கே போய் தான் நம்ம தரிசனம் பண்ணணும். கைலாசத்துக்கு எந்த ஜென்மத்தில் போகிறது முடியாது. நமக்கு அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்காகவே அங்கே தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளி நமக்கு கருணை வள்ளலாக தரிசனம் கொடுக்குறான் அப்படிங்கிறத சொல்லி, எல்லாரும் அன்பினர் தான் அவனுக்கு. யாருமே இன்றைக்கி தப்பு செஞ்ச மனுஷாளுக்கு தான் எல்லாமே அவன் தப்பு இவன் தப்பு குறை குத்தோன்னு அடுத்தடுத்து சொல்லி சொல்லி நாம் முன்னேறணுங்கிறதுக்காக அடுத்த வாழை குறைச்சி பேசுவோம். ஆனால் இறைவனுக்கு அப்படி கிடையாது. அவனுக்கு முன்னாடி எல்லாருமே சமம், எல்லாருமே அன்பால் ஒன்றிணைந்தவா தான். அதனால் இவா இப்படி எழுப்பி பலவிகரணியை அடுத்த சக்தி யார்? பலவிகரணி. அவளை போய் எழுப்புறதுக்காக 3 பேருமா போகிறதா இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது thiruppavai இரண்டாம் பாடல். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பைய துயன்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறென்றெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
இந்த ரெண்டாவது பாடல் மூலமாக ஆண்டாள் என்ன சொல்கிறா? பூமியில் வாழற அத்தனை ஜீவராசிகளும், எஸ்பெஷலி மனுஷா, அந்த உய்யும் வகை நம்ம கடை தேரணும், இந்த ஜென்மம் கடை தேரணும். அதுக்காக என்ன பண்ணோம்? மகிழ்ந்து மகிழ்ந்து நாம் என்ன பண்ணோம்? அந்த pavainonbu இந்த மார்கழி மாதத்தில் கார்த்தால எழுந்து நீராடி அவனை போய் தரிசனம் பண்ணி அவனை ஆராதனை பண்ணி எல்லாம் செஞ்சு என்னென்ன சாப்பிடணும் என்னென்ன சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறதுனா அதுக்குன்னு சில நியமங்கள் இருக்கு இல்லையா, அதை சொல்கிற அந்த பாவை நோன்புக்கு என்னென்ன மாதிரி செய்ய போகிறோமோ, என்னென்ன மாதிரி வேலைகள் செய்ய போகிறோம், பூ தொடுத்து கொடுக்கணும், துளசி மாலை சாத்தணும், அந்த கிரியைகள் அந்த வேலைகளை என்னென்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்க போகிறோங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு ஆண்டாள் பாடுறா. என்ன சொல்கிறா? பார்க்கடலில் மெல்ல தூங்குகின்றங்கிறது என்ன? யோக நித்திரை. அரைக்கண்ணு மூடின மாதிரி தான் இருப்பார் பெருமாள். யோக நித்திரை, அந்த தூங்குற மாதிரி பாவனை பண்ணிட்டு இருக்கிற அந்த யோக நித்திரையில் இருக்கிற அந்த பரமனோட திருவடிகளை பாடி, நல்லா கவனிக்கணும். அங்கே சிவனை பற்றி பாடும்போதும் மாலையேன யாருமே அறிய உணாத அந்த திருவடிகளை நமக்காக காமிச்சு நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும்னு காத்துட்டுருக்கிறதா பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே என்ன ஆறுது? அந்த பரமனோட திருவடிகளை பாடி விடியற் காலத்தில் நீராடி நிறைய தானத்தையும் பிச்சையையும் செருக்கு இல்லாமல் கொடுத்து, நம்ம இந்த வார்த்தை கவனிக்கணும். செருக்கு இல்லாமல் கொடுக்கறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம ஒரு பைசா கொடுக்கறதுக்குள்ளார நம்ம 100 பேர்கிட்ட சொல்லிடுவோம். சிலது வந்து எல்லாருக்கும் தெரியணும், அடுத்த வாழ் ஹெல்ப் பண்ணணும். இப்போ ஒரு கல்வி உதவித்தொகை பண்ணுறோம், நம்ம செஞ்சோம், அன்னதானம் பண்ணுறோம்னா பல பேருக்கு போய் சேரணும். அதே மாதிரி அடுத்த வாரம் செய்ய ஆரம்பிக்கலாம், அவளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் சொல்லி செய்யறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் அது செருக்கு இல்லாமல் ஒரு தடவை நம்ம யாருக்கா ஹெல்ப் பண்ணிவிட்டு அதை வாயை திறந்து சொல்லிட்டோம்னாலே என்ன ஆகும்னா அது அதோட பலன் அழிஞ்சு போயிடும். அது வந்து சொன்னதாகவே ஆகாது. அந்த செருக்குங்கிறது இருக்கவே கூடாது. அடுத்த வாழ்க்கை ஒன்று கொடுத்தோங்கிற எண்ணமே இருக்கக்கூடாது. முக்கியமாக தானமோ தர்மமோ பண்ணுறப்போ அதை பற்றின எண்ணங்கள் நமக்கு வரவே கூடாது. ஏதோ ஆண்டவன் நமக்கு படி அளக்கிறான், நமக்கு ஏதோ கொடுக்குற அளவுக்கு வச்சுருக்கானே அப்படி தான் நினைக்கணும். அதனால் அதை கொடுத்து நம்ம அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். அது எப்படின்னா, நெய்யும் பாலும் உண்ணக்கூடாது, நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம், கூந்தலில் பூச்சூட்டி இருக்க மாட்டோம். அதாவது எல்லாமே பெருமாளுக்கு தான், பரமனுக்கு தான். ஆனால் கூந்தலை பூச்சூட்டி இருக்க மாட்டோம். பெரியோர்கள் என்னென்ன செய்ய மாட்டாலோ அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். அவள் சொல்லிட்டு போகிற வழியில் நாங்கள் செய்வோம், சொல்லிட்டு போன வழியில் செய்வோம். கண்ணபிரான்ட்ட போய், அதனால் அவளுக்கு அதில் ஸ்நேகம் வந்துடுறதான். கண்ணபிரான்ட்ட போய் இந்த பிறருக்கு தீங்கு இழைக்கணும், தீமை உண்டாகிற மாதிரி நாங்கள் கோல் சொல்ல மாட்டோம். அதுதான் இன்றைக்கி முக்கால்வாசி பேர் பண்ணிட்டு இருக்கிற வேலையாக தான். இந்த ரொம்ப கலோக்கியலாக போட்டு கொடுக்கறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அதை தனக்கு காரியம் ஆகணுமா, அதுக்காக நாங்கள் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவோம், எப்படி வேணாலும் சொல்லுவோம். அடுத்த வாழை பற்றி வேண்டாத பேச்சு பேசுகிறது தான் நமக்கு பல பேருக்கு வழக்கமாக இருக்குது இல்லையா. அது மாதிரி கண்ணபிரான்ட்ட போய் நான் தீங்கு உண்டாகிற மாதிரி, பிறருக்கு தீமை உண்டாகிற மாதிரி நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம், கோள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சில சங்கற்பங்கள். ஒரு எப்படி ஒரு அர்ச்சனைக்கு முன்னாடி சங்கல்பம் பண்ணிப்போமோ பேர் நட்சத்திரத்தை கொடுத்து, அந்த மாதிரி இந்த நோன்பை நாங்கள் எப்படி இருக்க போகிறோம் அப்படிங்கிற சங்கல்பத்தை இந்த இரண்டாவது பாடலில் ஆண்டாள் பிராட்டி பாடியிருக்கா. இந்த பாவை நோன்புக்கு அசாத்தியமான பவருங்கிறது பல புத்தகங்கள் வாயிலாக தெரிகிறது, பெரியோர்களோட அனுபவங்கள்லேருந்து தெரிகிறது. ஆனால் இதை தினம் பாராயணம் பண்ணி எல்லாரும் நல்ல கதியை அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். மகாபெரிவாளை சரணம்.